கசப்பான கருவேப்பிள்ளையின் அற்புதமான மருத்துவ குணங்கள். உணவின் வாசனைக்காக கறிவேப்பிலை பயன்படுகிறது. அதே சமயம் பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. கறிவேப்பிலையில் vitamin A, B, C, calcium போன்றவைகள் உள்ளன. கறிவேப்பிலை புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கொல்லும் ஆற்றலுடையது. கறிவேப்பிலை சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக இயங்குகிறது. இதய நோய்களை குறைக்கிறது. ஞாபக சக்தி அதிகரிக்கிறது. நூறு கிராம் கறிவேப்பிலையை அரைத்து சாற்றை எடுத்து நூறு கிராம் தேங்காய் எண்ணெயில் கலந்து இதமான சூட்டில் காய்ச்சிக் கொள்ளவும். இதை தினசரி தலைக்கு தேய்த்து வந்தால் உடல் உஷ்ணம் குறையும். பரம்பரை நரை வராது. கண் பார்வை குறைவு ஏற்படாது. கறிவேப்பிலையை அரைத்து சாப்பிட்டால் நுரையீரல் மற்றும் இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவது குறையும். கறிவேப்பிலையும் கடுகும் சேர்ந்து நமது திசுக்களை அழிவிலிருந்து பாதுகாக்கிறது. நீரிழிவு நோயாளிகள் காலையில் பத்து, மாலையில் பத்து இலையையும் பறித்த உடனேயே வாயில் போட்டு மென்று சாற்றை விழுங்கி வந்தால் மாத்திரை சாப்பிடும் அளவை பாதியாக குறைத்துவிடலாம். கறிவேப்பிலை இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை குறைக்கவும் அறிவை பெருக்கவும் உதவுகிறது. கறிவேப்பிலையை பச்சையாக மென்று தின்றால் குரல் இனிமையாகும், சளியும் குறையும். தினசரி வெறும் வயிற்றில் கறிவேப்பிலையை மூன்று மாதங்கள் சாப்பிட்டு வந்தால் நீரிழிவால் உடல் கனமாவது குறைக்கப்படும். சிறுநீரில் சர்க்கரை.